Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு ஹாலிடே ஸ்பெஷல் தான் நம்ம பார்க்க போகிறோம். Omapodi and Kara Boondi.
One bowl வந்து கடலை மாவு, அதில் வந்து கால் பங்கு தான் அரிசி மாவு எடுக்கணும். இதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள். இதில் வந்து ஓமமோட வாடை தான் அதிகம் இருக்கணும், அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, இது கலருக்காக யூஸ் பண்ணுதோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து one teaspoon one table spoon வந்து பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இது ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சாச்சு. இப்போ இதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த பட்டரை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, பட்டர் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு முன்னக்கிட்டே எடுத்து வச்சுக்கோங்க. பட்டர் இல்லாதவங்க கொஞ்சம் வந்து எண்ணெயை வந்து நல்லா சூடுபடுத்திட்டு ஊற்றிக்கோங்க. அப்படின்னா தான் அந்த Omapodi வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ இந்த ஓமம் வாட்டரை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓமமோட வாடை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காரம் இல்லாமல் இருக்குது பார்த்திங்களா, அதனால் குழந்தைகளுக்கு நல்லா பிடிக்கும். இது தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓமம் அந்த வாட்டரே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது இந்த மாவு இந்த அளவுக்கு இருக்கட்டும். கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் இந்த மாவு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து ஓமம் பொடிக்குன்னு இந்த பொடி பொடி ஓட்டையாக இருக்குது பார்த்திங்களா, இந்த அச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் வந்து சைடில் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சமாக எடுத்து இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு எடுத்துகிட்டு அதை அப்படியே உள்ளே போட்டுருங்க. நல்லா அழுத்தி வைக்கணும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ மாவு வந்து இதில் எடுத்து வச்சாச்சு. நான் வந்து எண்ணெயும் நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதை அப்படியே புழிஞ்சிடலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா. உங்களுக்கு தேவையான அளவு இதை போட்டுக்கோங்க. இது ஒரு நிமிஷம் கழித்து தான் நம்ம திருப்பி விடணும். அதுவரை இது இதிலே இருக்கட்டும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கொஞ்சம் இந்த சைடு நிறம் மாறி இருக்குது. இப்போ வந்து இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம். இது வந்து மெதுவாக எடுத்து திருப்பி போடுங்க. இங்கே பாருங்கள் என்ன அழகாக நல்லா உடையாமல் சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுருவோம்.
இங்கே பாருங்கள் வியூஸ், நல்லா இப்போ இந்த சைடு பபுள் எல்லாம் அடங்கிட்டு பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பார்க்க போகிறது Kara Boondi. இதை செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒன் கப் அளவுக்கு இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இதுக்கு ஜஸ்ட்டு வந்து நல்லா மொறுமொறு தன்மை கொடுக்கறதுக்காக நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு சிட்டிகை இது பேக்கிங் சோடா, சோடா உப்புன்னு சொல்லுவாங்களோ அதை எடுத்து வச்சுருக்கேன். இது லேசாக போட்டால் தான் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இதையும் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரையாக இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இது வந்து கலந்து செய்யும்போது கொஞ்சமான அளவாக தான் வரும். நல்லா பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரையாக இருக்கிறத எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பாதி ஒரு பாதி டம்ளர் ஊற்றிருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு மீதி தேவைன்னா நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா ஃப்ளோயிங்காக இருக்கிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணணும். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இன்னும் இதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வியூவர்ஸ், நான் வந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த பாருங்கள், இந்த ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிக்கு நான் மாவு கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். இது இப்போ இப்படியே ஒரு ரெஸ்ட்டில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். வியூவர்ஸ், நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியமான ஃப்ளேம்லேருந்து அதிகமாகவே வச்சுக்கிடணும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடேறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த இந்த மாதிரி கண்கரண்டி எடுத்துக்கோங்க. கண்கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாவை வந்து ஒரு கரண்டி மாவை எடுத்துகிட்டு அதில் அப்படியே தேய்ச்சி விடணும். நல்லா வந்து மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஊற்றணும். இங்கே பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றும் போது இங்கே பாருங்கள் நல்லா வருது பாருங்கள். இப்படி தேவையான அளவு நமக்கு ஊற்றிக்கிடலாம். ஒரு கரண்டி இல்லை ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம்.
இப்போ எப்படி இருக்கட்டும், நான் இந்த இதை அடுத்தது நான் காட்டுதேன். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா நமக்கு முத்து முத்த எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரை விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த அளவுக்கு பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு இதில் மாற்றிடலாம். இது இப்படி வச்சுட்டிங்கன்னா நான் எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயும் கூட நமக்கு வடிஞ்சிரும். இது மாதிரி இது மீதி இருக்கிற மாவையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் வியூஸ், இப்போ நான் வந்து எல்லா கார பூந்தியும் பொரித்து எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு தேவையான வேர்க்கடலை எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் வந்து ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து ஜஸ்ட்டு வந்து லேசாக கலர் மாறினா போதும். இங்கே பாருங்கள் வியூஸ், முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதே ஆயிலில் வந்து நம்ம வந்து அடுத்தது வேர்க்கடலையை போட்டு வறுத்துக்கிடணும். இப்போ இதில் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இது வந்து இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அப்படின்னா தான் அந்த வேர்க்கடலை போடும்போது அந்த கார பூந்தியில் அந்த வாசம் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த வேர்க்கடலை வந்து இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த வேர்க்கடலை வறுக்கும்போது அவ்வளோ ஒரு வாசம் வருது, சூப்பராக இருக்குது. பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ அதே எண்ணெயில் நான் வந்து ஒரு பதினஞ்சு வந்து பூண்டு வந்து இப்படி ஒன்று ரெண்டாக தோலோடய தட்டி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இந்த பூண்டு எந்த அளவுக்கு அதிகம் போடுதமோ அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த பூண்டு அதிகம் போட்டு செய்கிறது என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இதில் இப்போ பூண்டு அதிகம் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுபட்டுட்டு இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்படி தான் லேஸ் அந்த வறுத்த அந்த வாசமும் சூப்பராக வருது. இப்போ அப்படியே ஒரு பிளேட்டுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க வியூஸ், இப்போ அதே எண்ணெயில் நல்லா கொஞ்சமாக வந்து நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே போட்டுடலாம். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிடணும். அப்படி எடுத்து பார்த்தோம்னா உடையணும். அந்த அளவுக்கு இதை வந்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள் வியூஸ், இந்த கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதையும் வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த Kara Boondi எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு அதிகபட்சம் டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி கிராம் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு வந்துருக்கு பாருங்கள். சத்தம் கேட்கு பாருங்கள். கரெக்டாக நமக்கு ரெடியாக இருக்குது. அந்த மாவுல இவ்வளோ Kara Boondi நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எதில் இதில் எவ்வளோ தான் நம்ம உப்பு போட்டாலும் இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறது நல்லது. அதனால் இப்போ வந்து ஒரு சிட்டிகை வந்து உப்பு, காரத்துக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதை வந்து இப்படி கடைசியாக போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். உங்களுக்கு.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.